Om Namo Narayanaya.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆண்டாள் திரு அவதாரம் பற்றி நாம் பார்க்கலாம். ஆண்டாள் அவதாரம் ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தன்று நடந்தது. இந்த வருடம் 7 ஆகஸ்ட் அன்று ஆண்டாள் அவதார தினம். அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற ஊரில் விஷ்ணு சித்தர் என்ற பெரியாழ்வார் வாழ்ந்து வந்தார். அவருடைய வேலை என்ன என்றால், அவர் தினமும் நந்தவனம் செல்வார். நந்தவனத்துக்கு சென்று அங்குள்ள பூக்களை பறித்து குடலில் போட்டுக் கொள்வார். குடலில் போட்டுக்கொண்டு அதை மாலையாக தொடுத்து வடபத்திரசாயி பெருமாளுக்கு சாற்றி வருவார். கண்ணன் பாடல்களை பாடுவார். இதைத்தான் அவர் செய்து கொண்டிருந்தார். அவ்வாறு செய்து கொண்டு வரும்போது ஒரு நாள் ஒரு துளசி செடியின் கீழே ஒரு பெண் குழந்தையை அவர் பார்க்கிறார். அந்த பெண் குழந்தை யாருடைய என்று தெரியவில்லை. உடனே அந்த குழந்தையை தன் குழந்தையாக எடுத்து வளர்த்து வருகிறார். கோதை என்று பெயரிட்டு வருகிறார். கோதை என்று பெயரிட்டு தன் குழந்தையாக வளர்த்து வருகிறார். அது மட்டுமல்ல, அந்த குழந்தைக்கு கண்ணன் பாடல்கள், கண்ணன் லீலைகள், கண்ணன் பற்றிய கதைகள் இவற்றையெல்லாம் சொல்லி வளர்த்து வருகிறார். அந்த குழந்தை ஆண்டாள் நல்ல கண்ணன் மீது மிகுந்த பக்தியுடன் வளர்ந்து வருகிறது. அது மட்டுமல்ல, தான் சூடி கொடுத்த மாலையை அந்த கண்ணனுக்கு அணிவித்து அவர் அழகு பார்க்கிறார். அந்த அளவுக்கு ஒரு சிறப்புடன் அந்த குழந்தை கண்ணன் மீது மிகுந்த பக்தியுடன் வளர்ந்து வருகிறது. நான் இதை பற்றி ஒரு பதிவு போட்டுள்ளேன். தெய்வ திருமணங்களில் ஆண்டாள் திருமணமே உயர்ந்தது என்று பார்க்காதவர்கள் அந்த பதிவை பார்த்துக் கொள்ளலாம். அதன் பிறகு கண்ணன் மீது பக்தி கொண்டு வளர்ந்து வருகிறார். கண்ணன் நினைவாகவே வளர்ந்து வருகிறார் ஆண்டாள். ஒரு நாள் பெரியாழ்வார் ஆண்டாளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நினைத்து ஆண்டாளிடம் அதை பற்றி பேசுகிறார். அப்போது ஆண்டாள் சொல்கிறார், நான் எந்த மானிடனையும் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். நான் திருமணம் செய்து கொண்டால் அந்த கண்ணனைத்தான் மணப்பேன் என்று உறுதியாக சொல்லியுள்ளார். இதை ஆண்டாள் பாசுரம் நாச்சியார் திருமொழியிலே உள்ளது. அந்த பாசுரம் என்னென்றால், வானிடை வாழ் அவ்வானவர்க்கு மறையவர் வேள்வியில் வகுத்தாவி கானிடை திருவதோர் நரி புகுந்து கடப்பதும் மோப்பதும் செய்வதொப்ப ஊனிடை ஆளு சங்கம் உத்தமர்க்கென்று உன்னித் தெழுந்தவன் தடமுலைகள் மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழுகில்லேன் கண்டாய் மன்மதனே என்று ஒரு பாசுரமே இருக்கிறது. கட்டி நான் திருமணம் செய்து கொண்டால் அந்த கண்ணனைத்தான் திருமணம் செய்து கொள்வேன், மானிடர்கள் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று ஆண்டாள் கூறியுள்ளார். அதன் பிறகு ஆண்டாள், நான் திருமணம், அதாவது எனக்கும் அந்த கண்ணனும் திருமணம் நடந்தால் நான் 100 தடா அக்கார அடிசல் செய்து நான் படைக்கிறேன் என்று அழகர் பெருமான், அதாவது மதுரை அருகே உள்ள கள்ளழகரிடம் வேண்டிக் கொள்கிறார். அதுபோல் அந்த திருமணம் நடந்தது. ஆனால் அந்த பிரார்த்தனையை ஆண்டாளால் செய்ய முடியவில்லை. ஆக பின்னாளில் வந்த ராமானுஜ சுவாமிகள் தான் அதை நிறைவேற்றினார் என்பது புராணம். ஆக தான் நினைத்தபடியே அந்த கண்ணனையே திருமணம் செய்து கொண்டார் ஆண்டாள். ஆண்டாள் அருளிய பாசுரங்கள் நாச்சியார் திருமொழி, திருப்பாவை எல்லாம் ஒரு 173 பாசுரங்கள் நமக்கு அருளியுள்ளார். அதில் வாரணம் ஆயிரம் என்பது ஒரு 11 பாசுரங்கள் கொண்ட ஒரு பாடல். அதாவது தான் கண்ணனை திருமணம் செய்து கொண்ட மாதிரி கனவு காண்கிறார். அதை பற்றிய ஒரு பாசுரம். அந்த பாசுரத்தை ஒரு 11 பாசுரம் உள்ளது. மொத்தம் சின்ன சின்ன வரிகள் ஒரு 44 வரி இருக்கும். அந்த 44 வரி இஞ்சி போனால் மேக்சிமம் ஒரு 10 நிமிஷம் ஆகும். திருமணம் ஆகாதவர்கள் இந்த வாரணம் ஆயிரம் என்கிற 11 பாசுரம் அதை படித்தாலே போதும், நிச்சயமாக திருமணம் நடக்கும். ஆண்டாள் கண்ட கனவு அது. அந்த பாசுரத்தை சேவித்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்று கூட ஆண்டாள் அருளியுள்ளார். ஆயனுக்காக தான் கண்ட கனவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர்கண் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயு நன்மக்களை பெற்று வாழ்வரே என்று அந்த பாசுரத்தின் பலன்களை ஆண்டாளே சொல்லியுள்ளார். எனவே இந்த பாசுரங்கள் பத்தும் சேவித்தால் அவர்களுக்கு நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்று கூட ஆண்டாள் தெரிவித்திருக்கிறார். எனவே ஆண்டாளின் பாசுரமாக இந்த வாரணம் ஆயிரம் கண்டிப்பாக சேவிக்க வேண்டும். அதன் பிறகு திருப்பாவை ஒரு 30 பாடல். அந்த 30 பாடல் தினமும் சேவிக்கலாம். மார்கழி மாதம் தான் சேவிக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை, தினமும் சேவிக்கலாம். சங்க தமிழ் மாலை 30 தப்பாமே இங்கு பரிசிறப்பா ஈரண்டு மார்வரத்தோர் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்று அந்த பாசுரத்தின் பலனை நம்ம சொல்லியுள்ளார். அதாவது அந்த பாசுரத்தை சேவித்தால் அந்த செங்கன் திருமுகத்து செல்வ திருமால் அவருடைய அருள் எப்போதும் இருக்கும். இங்கு மட்டுமில்லை, மேலுலகத்தில் நமக்கு கிடைக்கும் என்று ஆண்டாள் அழகாக தெரிவித்துள்ளார். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பாசுரங்களை ஆண்டாள் நமக்கு அருளியுள்ளார். மிக புகழ்பெற்ற பாடல்கள். ஆண்டாள் திருமணம் மிகவும் உயர்ந்தது. அச்சாவதாரமூர்த்தி திருமணம் செய்து கொண்டார் என்பால் அவளுடைய பக்தியை நாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதன் பிறகு ஆண்டாள் அவதார தினம் 7 ஆகஸ்ட் அன்று வருகிறது. அன்றைய தினம் நாம் ஆண்டாளை நினைத்து வழிபட வேண்டும். வீட்டில் ஆண்டாள் படம் இருந்தால் அதற்கு பூக்கள் சாற்றி, எந்த பூக்கள் வேண்டுமானாலும் சாற்றலாம். குறிப்பாக இந்த பூக்கள் தான் என்று இல்லை, எந்த பூக்கள் வேண்டுமானாலும் ஆண்டாள் படத்துக்கு சாற்றி நாம் வணங்கி வழிபட வேண்டும். நம்முடைய பிரார்த்தனை சொல்லலாம். நம்முடைய பிரார்த்தனை அதாவது திருமணமாக வாரணமாயிரம் செய்வீங்க. திருப்பாவை சேவித்தால் நம்முடைய கஷ்டங்கள் நீங்கும். அதுதான் மிக முக்கியம். ஒரு 10 நிமிடங்கள் தான் ஆகும். 10 to 15 நிமிடங்கள் தான். தெரியவில்லை என்றால் கடையில் புஸ்தகம் இருக்கிறது, அதை வாங்கி நீங்கள் சேவிக்கலாம். பிறகு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் மிக விசேஷம். ஆண்டாள் பூரத்தன்று சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபட்டால் நம்முடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நன்றாக நிறைவேறும். ஆண்டாளுடைய திருப்பாவை வாரணமாயிரம் எல்லாம் சேவித்தால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நிச்சயமாக நம் வாழ்வில் நல்ல ஒரு சுபிட்சம் அடையும். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த ஆண்டாள் பாசுரத்துக்கு உண்டு. ஆண்டாள் அவதார தினம் 7 ஆகஸ்ட். மங்களானி பவன்.